வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு அருட்தந்தையினுடைய நாள் ஒரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முன் பின் பிறவிகள் என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யலாம். பொதுவாக எல்லோருக்குமே தன்னுடைய முற்பிறவியை பற்றியும் இறந்த பிறகு என்னவாக பிறக்கப் போகிறோம் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பது இயல்புதான். இந்த ஆர்வத்தை பயன்படுத்தி கொண்டு, ஆசையை பயன்படுத்தி கொண்டு சமூகத்திலே முற்பிறவியை பற்றியும் மறுபிறவியை பற்றியும் பல்வேறு குழப்பமான கருத்துகள் நிலவி வருகிறது. ஆனால் அருட்தந்தை அவர்கள் அறிவியல் பூர்வமாக, அறிவுக்கு பொருத்தமாக இந்த முன்பிறவி மறுபிறவியை பற்றி தெளிவாக விளக்குகிறார். முற்பிறவி என்பது எதுவாக இருக்கக்கூடும்? ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறக்க வேண்டுமென்றால் வித்துநாதத்தின் மூலமாகத்தான் பிறக்க முடியும். அப்படியானால் ஒரு மனிதனின் முற்பிறவி அவனை பெற்ற தாய் தந்தையர்களே. அப்ப அவர்களுடைய தாய் தந்தை அவர்களுடைய தாய் தந்தை என்று முன்னோர்களை ஆய்வு செய்து கொண்டே போனால் இறைநிலையே இறைத்துகளாகி, இறைத்துகள் விண்ணாகி, விண்ணின் கூட்டு பஞ்சபூதங்களாகி, பஞ்சபூதங்களின் சேர்க்கை ஓரறிவாகி, இரண்டறிவாகி, மூன்றறிவாகி, நான்கறிவாகி, ஐந்தறிவாகி, ஆறாவது அறிவுள்ள மனிதன் வரை வந்திருக்கிறது என்று அருட்தந்தை விளக்குகிறார். ஆக ஒரு மனிதனுடைய முற்பிறவி அவனை பெற்ற தாய் தந்தையர் என்று கூறுகிறார். அப்படியானால் மறுபிறவி எது? தம் பொருள் என்பர் தம் மக்கள் தம் தம் வினையால் வரும் என்கிறது வள்ளுவம். அப்படியானால் அவன் பெற்றெடுத்த குழந்தைகளே அவனுடைய மறுபிறவி என்று அருட்தந்தை விளக்குகிறார். இதை திருவாசகம் மிக அழகாக சொல்லும். புல்லாய் பூடாய் புழுவாய் மரங்களாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே என்கிறது திருவாசகம். புல்லாய் பூடாய் புழுவாய் மரங்களாய். புற்கள் நமக்கு தெரியும். பூடாய் என்றால் சிறு சிறு செடிகள், புழுவாய் என்றால் அதற்கு அடுத்ததாக பரிணமித்த இரண்டாவது அறிவுள்ள புழுக்கள். புழுவாய் மரங்களாய், இந்த சிறு சிறு செடிகளே பல்வேறு மரங்களாக பரிணமித்திருக்கிறது என்று பொருள். அடுத்ததாக பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய். பல்விருகமாய் என்றால் பல்வேறு மிருகங்களாக, ஐந்தறிவுள்ள ஜீவ இனங்களாக என்று பொருள். பறவையாய் பாம்பாய் ஊர்வனமாகவும் பரப்பனமாகவும் இருப்பது என்று பொருள். கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், மனிதராகவும் பேயாகவும் கணங்களாகவும். பேய்கள் என்றால் என்ன?
நிறைவேறாத ஆசைகளோடு இறந்த மனிதனுடைய ஆன்மா என்று பொருள். தற்கொலை மூலமாகவோ விபத்தின் மூலமாகவோ அல்லது நிறைவேறாத ஆசைகளின் மூலமாகவோ இறந்த அகால மரணத்தின் மூலமாக இந்த உடலை விட்ட ஆன்மாக்கள் இந்த பூமியை ஒட்டிய காந்த களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் என்பது கருத்து. ஆக பேயாய் கணங்களாய் இந்த உடலை விட்ட ஆத்மாக்களிலேயே பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. சாலோக்கியம், சாமிப்பியம், சாருப்பியம், சாயுச்சியம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நிலைகளாகவும், வல் அசுரராய் முனிவராய் தேவராய். நம்மெல்லாம் இந்த உருவத்துல மனிதராக இருக்கிறோம். ஆனால் வல் அசுரராய் என்றால் ரணியன் போல, ராவணன் போல அசுர குணங்களோடு தீய குணங்களோடு வாழ்ந்திருக்கக்கூடியவர்களாக என்று பொருள். முனிவராய் முற்றும் துறந்த முனிவர்களாக, தேவராய் தெய்வத்தை உணர்ந்தவர்களாக என்று பொருள். செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், தாவர சங்கமத்துள் என்றால் அசையாத செடி கொடிகளாகவும் மரங்களாகவும் அசையக்கூடிய எல்லா ஜீவ இனங்களாகவும் என்று பொருள். அசையாத எல்லா செடி கொடிகளாகவும் மரங்களாகவும் அசையக்கூடிய ஜீவ இனங்களாகவும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்கிக்கொண்டு எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே என்கிறது திருவாசகம். ஆக ஒரு மனிதனுடைய முற்பிறவி என்பது தாய் தந்தையர்தான், அவனுடைய மறுபிறவி என்பது அவன் பெற்ற குழந்தைகள் என்று அருட்தந்தை மிக அழகாக விளக்குகிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.